எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஞானக்காரகனாகிய கேதுவும் மனோகாரகனாகிய சந்திரனும் இணைவதால் ஏற்படக்கூடிய அந்த சாதக பாதகங்கள். இந்த இணைவை கேது மறைப்பதை நாம் முழு மறைப்பு என்று எங்கும் சொல்லவில்லை. அது ஒரு வடிகட்டியாக செயல்படுவார் கேது என்பதுதான் ஒரு சூட்சம விளக்கம். அதன் அடிப்படையில் சந்திரன் மனோகாரகன், அவருடைய உயிர்காரகம் தாய். தொழில்கள் என்று எடுத்துக்கொண்டால் விவசாயம், அரிசி ஏற்றுமதி, திரவ தொழில்கள், அதாவது தண்ணீர் ஏற்றுமதி, கூல்ட்ரிங்க்ஸ், மதுபானம் சார்ந்த தொழில்கள். கேது ஞானக்காரகன், தோல்வியை தாங்கக்கூடிய மனம் இல்லாத பலவீன மனத்தை தருபவர். அவமானத்திற்காகவும் தோல்விக்காகவும் தற்கொலை என்ற நிலைகளெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகம். இவர் சந்திரனோடு சேருவது எது மாதிரியான பலன்களை உண்டாக்குறது என்று எடுத்துக்கொண்டால், சந்திரன் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்று இரு பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் வளர்பிறை சந்திரன் சுபர், தேய்பிறை சந்திரன் பாபர் இல்லையா? அதனால் அப்போது வளர்பிறை சந்திரனோடு அவர் சேரும்போது வடிகட்டியாக செயல்படுகிறார் என்று சொன்னாலும் கூட தான் இணையும் கோளினுடைய உயிர்காரகத்துவத்தை ராகு கேது இருவருமே பறிக்கிறார்கள். இது இருவருடைய மறைப்பிற்குமே உள்ள ஒரு ஒற்றுமை. அந்த வகையில் சந்திரனுடைய உயிர்காரகத்துவமான தாய், தாய் வழி சொந்தங்களை பிரிக்கிறார், அல்லது இவரை பிரிக்க வைக்கிறார், அல்லது சில சிக்கல்களை அல்லது ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத நிலைகளை எல்லாம் உருவாக்குகிறார். விவசாயம் சார்ந்த தொழிலை செய்வதில் ஆர்வத்தை உண்டாக்கி அதில் ஒரு உண்மைத்தன்மையை, ஒரு நியாயமான யதார்த்த விலையை நிர்ணயம் செய்ய வைக்கிறார். கலப்பு விதைகள் இல்லாமல் நாட்டு விதைகளை பயன்படுத்தி விவசாயம் செய்யும் மனோபக்குவத்தை தருகிறார். யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் இவற்றின் வழியாக மன அமைதிக்கு வித்திடுகிறார். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறார். திரவத் தொழிலில் செழித்தோங்க வைக்கிறார். வளர்பறை சந்திரன் சுபர் எனும் தத்துவத்தின் அடிப்படையில் சுபரோடு சேரும் கேது அவரும் சுபராகவே மாறி நன்மை செய்கிறார் என்ற ஒரு விதி. அதன் அடிப்படையில் இரு திசைகளையுமே நன்மை செய்கிறது. வளர்பறை சந்திரனோடு சேரும் கேதுவும் நன்மை செய்கிறார், சந்திரனையும் நன்மை செய்ய அனுமதிக்கிறார். அடுத்தபடியாக தேய்பிறை சந்திரனோடு கேது இணையும் போது இப்போ தேய்பிறை சந்திரன் பாபர் என்ற நிலையை அடைகிறார். இயல்பாகவே அவர் யாரும் இணையாத போதுமே கூட தேய்பிறை சந்திரன் தாய் வழியில் சில சிக்கல்களை, உடல்நல பாதிப்புகளை அல்லது பிரிந்திருக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் உருவாக்குவார். அதுபோல் ஒரு கலங்கிய மனம், எதற்கெடுத்தாலும் பயப்படக்கூடிய மனம், எதை ஆரம்பிக்கும் போதும் நெகட்டிவாகவே, அதாவது அது தோல்வியை காணுமா என்ற எண்ணத்தை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு இந்த தேய்பிறை சந்திரன். அந்த வகையில் அந்த தேய்பிறை சந்திரனோடு கேது இணையும் போது ஒரு வடிகட்டியாக செயல்பட்டு அந்த பாபத்துவ அமைப்புகளை தடுத்து நன்மைகளை செய்ய வைக்கிறார்.
தாய் அந்த பிரிவு அல்லது பிரச்சனை என்பது ஒரு தற்காலிகமாக ஆக்கி அதை இறுதியில் சேர வைக்கிறார். அதே போல் ஓரளவிற்கு அந்த பயப்படக்கூடிய நெகட்டிவாகவே யோசிக்கக்கூடிய மனதை மாற்றி ஞானத்தை விதைக்கிறார். அதுபோல் நீர் தொழிலில் சில நஷ்டங்களை தந்து பின்பு லாபங்களை தருகிறார். இவ்வாறாக பாபத்துவம் பொருந்திய தேய்பிறை சந்திரனுடைய அசுப பலன்களை குறைத்து நன்மைகளை செய்ய வைக்கிறார். ஆனால் அதே சமயம் அந்த அசுப பலன்களை தான் ஈர்த்து கொண்டு, இப்போ ஒரு வடிகட்டி இருக்குது, இப்போ நம்ம ஒரு லெமன் ஜூஸ் போடுறோம், புளியும் போது அதனுடைய சாறை மற்றும் டம்ளரில் வந்து அந்த வடிகட்டி அனுமதிக்கும், அதனுடைய சக்கையை தானே ஏற்றுக்கொள்ளும். அதுபோல் அந்த தேய்பிறை சந்திரனுடைய அசுப பலன்களை தான் ஏற்றுக்கொண்டு அவருடைய திசையில் அந்த கெடுபலன்களை செய்கிறார். இந்த அமைப்பில் கேதுவின் திசை வராமல் இருப்பது நல்லது. பொதுவாகவே இந்த கலப்பு சந்திரன் கேது இவர்களுடைய கலப்பு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, ஒரு கலந்து அவ்வப்போது கலந்து சில நன்மை தீமைகளை செய்யும் இல்லையா? அவ்வாறாக எடுத்துக்கொண்டால் தன்னுடைய பூர்வீகத்திலிருந்து விலகி வெகு தொலைவில் வாழ செய்கிறார். காரணம், அது நன்மையாக இருக்கும். எவ்வாறு என்று சொன்னால், அந்த பூர்வீகத்திலிருந்திருந்தால் நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைந்திருக்க முடியாது. நீங்கள் பூர்வீகத்திலிருந்து விலகி வெளிநாட்டிலோ வெளிமாநிலத்திலோ அல்லது வேறு ஊரிலோ புலம்பெயர்ந்து சென்ற காரணத்தினால் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைந்திருப்பீர்கள். அடைந்த பிறகு நீங்கள் யோசித்து பார்த்தால் தெரியும், அங்கிருந்திருந்தால் இந்த நிலையை அடைந்திருப்போமா என்று. ஸோ அதற்கும் இந்த அமைப்பு காரணமாகிறது. அதே போல் ஆரோக்கிய வழிகளுக்கு இந்த யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, காயகற்ப வித்தைகள், அதே போல் மூலிகை பயன்பாடுகளை வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் எண்ணங்களை, சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த கேது சந்திரன் அமைப்பு அதிகப்படியான கூச்சத்தன்மைகளை தரும். இதனாலேயே பல இடங்களில் நாம் ஷைன் பண்ண முடியாத நிலையெல்லாம் உருவாக்கும். ஆரம்ப நிலைகளில் ஸ்டேஜ் ஃபியர் என்று சொல்லக்கூடிய அந்த மேடை பேச்செல்லாம் திணறல்கள் ஏற்பட்டிருக்கும். இதையெல்லாம் இந்த அமைப்பு தருகிறது. அதுபோல் சகிப்புத்தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் வேலை செய்யக்கூடிய இடங்களிலோ அல்லது ஒரு பொது இடங்களிலோ அல்லது குடும்பத்திலோ அவ்வப்போது சண்டைகள் வந்து போகும். அதுவும் இந்த அமைப்பே காரணமாக அமைகிறது. ஆக மொத்தத்தில் கேது சந்திரன் இணைவு மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனின் ஞானத்தை ஞானக்காரகன் விளைத்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு நபரை, ஒரு அமைதியின் திருவுருவமாக விளங்கக்கூடிய ஒரு நபரை உருவாக்குறார். நன்றி.